Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. காணும் பொங்கல் தினமான இன்றைய நாள் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இன்று இந்த காணும் பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் இனிய வாழ்த்துக்கள். அதோடு சேர்ந்து எப்பொழுதுமே இந்த செவன்டீன் ஜனவரி வந்தால் நம்ம புரட்சி தலைவரை வந்து நினைக்காமையே இருக்க முடியாது. அதாவது அவரோட பர்த் டேட் வந்து நான் ஒரு ஜாதகம் பார்த்து, அதாவது நம்ம கற்றுக்கும் போது சில செலிப்ரிட்டிஸோட ஜாதகங்கள் எல்லாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ அவர் seventeen January nineteen seventeen. So எல்லாமே அவருக்கு அந்த தேதிகளே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கூட்டுத்தொகை எட்டு, இருபது இருபத்தி நாலு கூட்டுத்தொகை வந்து எட்டு, அண்டு ப்ளஸ் நமக்கு ஒன்று ஆட் ஆகிருக்கிறதுனால இன்றைய நாளுமே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நியூமராலஜி வந்து நம்புகிறவங்களுக்கு. ஸோ இன்றைக்கு எப்படி கிரக நிலைகள் இருக்கும், ஏன்னா இது வந்து ஒரு லாங் ஹாலிடே இந்த பொங்கல் மட்டும். ஆனால் நாலு நாள் லீவுன்னு சொல்கிறோமே தவிர அப்படியே டக்குன்னு ஓடியே போயிடும். அண்ட் இன்று இந்த பன்னிரெண்டு ராசி நேயர்களும் எப்படி என்ன தெய்வங்கள் வணங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசியிலேயும் பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனும் ராகுவும் இருக்கிறாங்க. இன்றைக்கி எந்த கிரகமுமே மாறல. நேற்று என்ன பார்த்தோமோ அதே தான் இன்றைக்கி இருக்குது. பட் என்ன, இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சமைப்போம். காணும் பொங்கல்னால யாருமே இன்றைக்கி பாதி பேர் வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ சினிமா தியேட்டர் போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறதுன்னு நிறைய பேர் இப்படி உல்லாச பயணங்கள் எல்லாம் போகிறதுக்கான இதுதான் நிறையா பிளான்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாமே நல்லா எக்ஸிக்யூட் ஆகும். என்ஜாய் your டே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. பட் என்ன தான் இருந்தாலும் இந்த ராகுவும் சந்திரனும் பன்னெண்டில் இருக்கும்போது தூங்க போகிற நேரம் ஏதாவது ஒரு டென்ஷன் இருக்கும். ஓவராக ஊர் சுற்றும் போது ஒரு தலைவலி வரலாம். இல்லை டைமுக்கு சாப்பிடாம நிறைய சாப்பிட்டாலும் தலைவலி தான், சாப்பிடாம இருந்தாலும் தலைவலி தான். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி நேயர்கள் லாபத்தில் இருக்காரு சந்திரனும் ராகுவும். இன்றைக்கி இந்த கடையெல்லாம் போடுறவங்களுக்கு நல்ல வியாபாரமாகும். ஸோ காணும் பொங்கல்னாலே கேட்கணுமா, நான் வந்து ஒரு சின்ன கடை வச்சுருந்தா கூட இன்றைக்கி வியாபாரம் அமோகமாக இருக்கும். ஸோ பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கு யாருக்கு இன்றைக்கி வியாபாரம் நல்லா இருக்கும்? இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தான். பண லாபத்தில் சந்திரன் ராகுவோடு இருக்கிறாங்க. ஸோ நல்ல வியாபாரம், நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு தன அம்சம் இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்கள் பார்க்கலாம். அதை தவிர இந்த காணும் பொங்கல் நாளான இன்று ரொம்ப ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு டேயாக இருக்கும். ஸோ என்ஜாய் your டே. குடும்பத்தோடு நல்ல சந்தோஷமாக சாப்பிட்டு தூங்கக்கூடிய ஒரு நாள் இன்று. கேட்கணுமா, நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்கும் எல்லா சேனல்ஸ்லேயும். பிடிச்ச சேனலை பாருங்கள். பிடித்த மனிதர்களோட இந்த நாளை நல்ல சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்சால் அநாத குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம்.
மிதுன ராசி நேயர்கள், பத்தாம் இடத்தில் சந்திரன் ராகு. ஸோ நிறைய மாற்றங்களை எதிர்க்க பார்க்கக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்கள், அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்மையிலேயே ஒரு நல்ல ஆண்டு உங்களுக்கு. அதற்கான சில முக்கிய விஷயங்கள் இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் முயற்சிகள் வந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்கள் புதன்கிழமை கண்டிப்பாக மகாவிஷ்ணு ஆலயம் போங்க. அதே மாதிரி இன்று கருடனை வணங்கலாம். கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ராசிநாதன் சந்திரன் ராகுடன் சேர்ந்திருக்கிறார். நல்ல ஒரு மன அமைதியும் நிம்மதியும் நம்ம தேடுவோம். ஆனால் கொஞ்சம் இன்னைக்கு தூங்குறதுக்கு கூட டைம் கிடைக்காது. கெஸ்ட்டு வரலாம், இல்லை நாம் வெளியில் போகலாம். ஸோ இன்றைக்கி ரொம்பவே பிஸியான ஒரு டே, ஒரு பேக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நாள் தான் இன்றைய நாள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் உண்டு. மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஓட்டமும் நடையுமா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு அதை போன்ற ஒரு நாள். இந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இன்று நல்ல ஒரு ஆரோக்கியத்திற்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல மனதிற்கு சந்தோஷம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய விஷயங்களை நம்ம பொறுப்பெடுத்து செய்வது, இது போன்ற நல்ல விஷயங்களை இன்றைய நாளில் நம்ம தலையிட்டு நம்மளினுடைய தலையீட்டினால் அது நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள் இன்று சிவபெருமானை வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடியதாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த அந்த சந்தோஷம் வந்து இன்னைக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்று ஏற்றம் இறக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கன்னிராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள், ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாகவே இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் முயன்று சில விஷயங்கள் இன்று நடைபெறும். நண்பர்களால் உதவிகள் உண்டு. இன்று புதன்கிழமை கருடனையும் ஆஞ்சநேயரையும் வணங்கவும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சுக்கிர பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசியில் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. சுக்கிரனிலிருந்து ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதும், குரு பகவானிடமிருந்து எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது சிறப்பு. புதன்கிழமையான இன்று கருடனை பிரார்த்தனை செய்யலாம்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனப்போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று தீரும். செவ்வாய் புதன் சேர்க்கை இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இன்று புதன்கிழமையாக இருப்பின் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் கருடனையும் பிரார்த்தனை செய்வோம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று காலை வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாள் மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு தெளிவும் சந்தோஷமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கலாம். ஆகவே கும்பராசி நேயர்கள் இன்று வேலைகள் அதிகமாக இருப்பின் நமக்கு வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரலாம். குழந்தைகளால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். இன்று இந்த மீனராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் மற்றும் பல மாதங்களாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மீனராசி அன்பர்களுக்கு மனதில் தெளிவும் சந்தோஷமும் உண்டு. இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்ய வெற்றிகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிக்கும் நம்ம பலன் பரிகாரம் எல்லாம் பார்த்தாச்சு. அதுவும் இன்று காணும் பொங்கல், எல்லாருமே வீட்டில் நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். இந்த குரு பகவானை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இந்த குரு பகவானினுடைய மேலும் சில தகவல்கள். இவரினுடைய சமித்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு. ஸோ இந்த அரச மரத்தினுடைய குச்சி தான் நம்ம வந்து ஹோமத்துல எல்லாம் வந்து போடுறோம். அரச மரத்துக்கு கீழே எப்பொழுதுமே ஒரு விநாயகரினுடைய சிலையை வந்து பிரதிஷ்டை செய்வாங்க. இந்த அரச மரம், நம்ம குருவுக்கு இந்த அரச மரத்தை நம்ம சொன்னாலும் கூட இந்த அரச மரத்தை எடுத்துக்கொண்டால் அடிபாகம் வந்து மகா, அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து இந்த அரச மரம். ஸோ இந்த குருவுக்கு நம்ம இந்த அரசை சொல்லும் பொழுது அதில் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே ஐக்கியமாயிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகருக்கும் அதை நம்ம வலம் வரும் பொழுது இந்த குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகுது. அந்த காலத்தில் பாருங்க, ஒரு ஆத்தங்கரை ஓரமாக ஒரு அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துக்கு கீழே கண்டிப்பாக பிள்ளையார் இருப்பார். அதோடு சேர்ந்து நாக பிரதிஷ்டையும் செஞ்சுருப்பாங்க. இதை ஏன் அந்த தண்ணியை எடுத்துட்டு பெண்கள் எல்லாம் அந்த அந்த அரச மரத்தை சுற்றிட்டு வீட்டுக்கு போவாங்க? இது எதனால்? அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை நல்லா இருக்கும், குழந்தை பிறக்கிறது நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா தெம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலை வச்சுருந்தாங்க. காலப்போக்கில் அது மாறிடுச்சு. இன்றைக்கி அரச மரத்தை சுற்றுறவங்க யாரும் ரொம்ப இல்லை. ஒரு பிள்ளையாரும் இருக்காங்க, அரச மரம் இருக்குது, அந்த கோயிலெல்லாம் ஆளே இருக்க மாட்டாங்க. இந்த அஸ்வத்த பிரதட்சிணம் பண்ணுறதுங்கிறதே உடல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ குரு பகவானுக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நேத்திக்கு நான் சொன்னேன், எப்படி உறவுகளில் வந்து அது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம குரு பகவானை பற்றி சொல்லும் பொழுது நம்ம நிறைய உறவுகள் பற்றி நம்ம பேசணும் இல்லையா? இன்றைக்கி ஆரோக்கியத்தை பற்றி பேசலாம். ஸோ குரு வந்து நம்ம உடம்புல வந்து எப்பொழுதுமே மைய பகுதியை ஆளக்கூடியவர். பிரம்மஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து எப்படி வாஸ்துல குரு வந்து நடுவ நடுபாகத்தை ஆளுகிறாரோ, நம்மளுடைய சரீரத்தில் உடம்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று பகுதி நடு பகுதியை ஆளுவது தான் குரு தான் அந்த பகுதியை ஆளக்கூடியவர். ஸோ வயிற்று பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு குரு தான் காரணம். அப்போ குரு சனியோடு இருந்தால் ஒரு மாதிரியான ஒரு வயிற்று பிரச்சனை இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும் பொழுது இந்த பான்கிரியாட்டிக் கேன்சர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் க்யூரே கிடையாது. பான்கிரியாட்டிக் கேன்சர் வந்தாலே நம்ம வேண்டிக்கணும், ஐயோ அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு வியாதி அது. இந்த கேன்சருக்கு முக்கிய காரணம், இது வருவதற்கான ஒரு முக்கிய காரணம் குருவுக்கும் ராகுவுக்கும் முக்கிய பங்கு உண்டு. அதே மாதிரி கிட்னி, இந்த கிட்னிஸ் வந்து உங்களுக்கு டயாலிசிஸ் ப்ராப்ளம், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டு, இந்த மாதிரி கிட்னி ஸ்டோன்ஸு, லக்னத்தில் யாருக்கெல்லாம் குரு இருக்குங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்று பிரச்சனை என்பது நிச்சயமாக இருக்கும். அவங்களுக்கு சரியாக ஜரிமானம் ஆகாது, இல்லைன்னா ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, ரொம்ப அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், வயிற்றுல அல்சர்ஸ் வரும். இது எல்லாமே இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். முக்கியமாக சொல்கிறோம் இல்லையா, லிவர், இந்த ஜாண்டிஸ் வருவதற்கும் குரு ஒரு முக்கிய காரணம். மஞ்சள் காமாலைன்னு சொல்கிறோம். இதை உடனே குரு மஞ்சள் அதனால அது மஞ்சள் காமாலை அப்படியெல்லாம் ரிலேட் பண்ணிக்காதீங்க. ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு மஞ்சள் காமாலைன்ற பேர் கொடுத்துருக்காங்களே தவிர குருவுக்கு மஞ்சள் நிறம் அதனால் அதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் இந்த மாதிரியான குட் டே பிஸ்கெட் சொன்ன கதை தான். ஸோ நம்ம வந்து மஞ்சள் காமாலைக்கு குரு வந்து காரணமாக இருக்கார் அப்படின்னா அது நிறத்தை வைத்து அல்ல, குரு நமக்கு மையப்பகுதியை ஆளுகிறார், அதனால லிவர் ப்ராப்ளம் வந்தாலே அது குருவினால தான், அது ஜாதகத்தில் இருக்கும். ஆறாம் இடத்துல குரு வந்து நமக்கு என்ன கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஜாதகங்களில் வந்து பார்க்கும் பொழுது செவ்வாய் குருவோடு சேர்ந்திருப்பாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல காம்பினேஷன். செவ்வாய் வந்து குருவோடு சேர்ந்திருக்கும் போது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய மந்திரியாக இருக்கிறவங்க, அரச கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய பதவியை வந்து வகிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த குருவும் செவ்வாயும் சேர்க்கை வந்து இருக்கும். பட் அந்த ஜாதகங்கள்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு நீச்சனாக இருக்கும் மகரத்தில், செவ்வாய் உச்சமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் இருக்கும். மனித பிறவியில் இறைவன் ஒரு நிறையை கொடுத்தால் ஒரு குறையை கொடுக்காமல் இருப்பதே கிடையாது. ஸோ குருவை நம்ம வந்து வியாதிக்கு சொல்லும் பொழுது இந்த வயிறு சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து நாம் சொல்லலாம். ஸோ அதிகமாக காரம் சாப்பிடக்கூடாது, அதிகமாக நமக்கு வந்து உணவு வகைகளில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்னு சொல்கிறதே குரு பகவான் தான். அதனால தான் இந்த விரதமெல்லாம் இருந்து நம்ம தெய்வத்தினுடைய வழிபாடில் விரதத்தை வந்து நம்ம அதில் கொண்டு வந்ததுக்கு காரணமே நம்ம வயிறு வந்து நம்ம சொன்ன பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இதை இது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி வந்தாலே நம்ம உடம்பு வந்து நல்லாயிருக்கும். அண்ட் வியாழக்கிழமை தோறும் மௌன விரதம் அப்படிங்கிறது குருவுக்கு ஏற்ற ஒரு பரிகாரம். நம்ம ஒரு மணி நேரம் six to seven Thursday morning அந்த மௌன விரதம் இருந்தால் உங்கள் உடல், உங்கள் அதாவது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் மன ஆரோக்கியமும் ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். குரு பகவானுக்கு வந்து என்ன மாதிரியான கோவில்களுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே நவகிரகத்தில் குருவுக்கு வந்து நீங்கள் செய்யலாம். அதில் இந்த பர்டிகுலராக ஒரு கோயிலுக்கு போனால் தான் எனக்கு நல்லா நடக்கும்னு. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டது, மேடம் திருப்பட்டூர் போயிட்டு அங்கே குருவை நேராக போய் பார்த்து ஜாதகத்தை வச்சுட்டு வந்தால் தலையெழுத்தே மாறிடும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. சரி, நம்பிக்கை இருக்க வேண்டியது தான். பட் அதிகமான ஒரு மூட நம்பிக்கைகள் நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது சம்டைம்ஸ் நமக்கு அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸை தாங்க முடியாது. நான் ஜாதகத்தெல்லாம் வச்சுட்டு வந்தேன், கல்யாணம் பண்ண டைவர்ஸ் ஆகிடுது அப்படின்னுவாங்க. ஸோ நம்புங்க, எது என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதை யாராலையுமே மாற்ற முடியாது. நீங்கள் ஒரு குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா உங்களுக்கு பள்ளி படிப்பு சொல்லி கொடுத்த டீச்சர், உங்களுக்கு வாழ்க்கையில் முதல் முதல் பாடம் சொல்லி கொடுத்த அந்த குரு, வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தொழில் கற்றுக்கிட்ட குரு, இவங்கள்ட்ட எல்லாமே அபிமானமாக இருந்தாலே போதுமானது. மானசீகமாக குருவை நினைத்தாலே நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதை தவிர நிறையா இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய மகா புருஷர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் நம்ம சொல்லலாம், காஞ்சி மகா பெரியவர். ஸோ அந்த மாதிரியான குருமார்களை சென்று நம்ம ஆசீர்வாதங்கள் வாங்கினாலே நமக்கு போதுமானது. முக்கியமாக குருவின் அனுகிரகம் கிடைக்கணும்னா எந்த வித ஒரு சன்னியாசியையும் நம்ம வந்து ஏளனம் செய்வதோ அல்லது இவர் என்ன இப்படி இருக்காரே, இவர் என்ன அதை பண்ணுறாரே சொல்லவே சொல்லாதீங்க. குரு துவேஷம். நீ குரு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் நாம் அவங்கள பழி வா சொல்லவே கூடாது. ஸோ ஒரு குருவை பழித்தல் அப்படின்னாலே அது மிகவும் தவறான ஒன்று. நம்ம நம்ம கடமையை செஞ்சுட்டே போகணும். உங்கள் குரு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவர் என்ன சினிமா படம் பார்த்துட்டு இருக்கார், அவர் என்ன இப்படி இருக்கார் இருக்கார் சொல்லாதீங்க.
குரு குரு ஸ்தானம், அந்த ஸ்தானத்திற்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதையும் அந்த இதையும் நம்ம பண்ணாலே நமக்கு வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் கிடைக்கும். ஸோ குருவுக்கு, உங்களுடைய குருவுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தாலே குருவின் அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதைத்தான் நம்ம சொல்கிறோம், பகவானை சென்று அடைய வர வழி ஆச்சாரியன் மூலமாக அப்படின்னு சொல்கிறது. குருவை வணங்கினால் குருவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுத்தாலே வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நாம் பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் காணும் பொங்கலுக்கான ராசி பலன்களை விட குருவுக்கான விளக்கங்கள் நான் அதிகமாக சொல்லியிருக்கிறேன். ஏன்னா டெய்லி நம்ம ராசி பலன் சொல்கிறோம், நீ காணும் பொங்கல் தான், எல்லாரும் வீட்டில் சாப்பிட போகிறீங்க, டிவி பார்க்க போகிறீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போயிட போகிறீங்க. ஆனால் குருவை பற்றி தெரிந்து கொள்ளணும்ல, அதனால் அதை விளக்கம் நிறையா சொல்லியிருக்கிறேன். அதை கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.